அறந்தாங்கி நகராட்சி அதிகாரிகள் அரசால் தடை செய்யப்பட்ட 200 கிலோ மதிப்புடைய பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் நகராட்சி அதிகாரிகள் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அறந்தாங்கி நகராட்சி ஆணையர் ஆகியோர் உத்தரவின் பேரில் அறந்தாங்கி நகர பகுதிகளில் அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் கேரி பைகள் போன்றவற்றை அதிகாரிகள் ஒவ்வொரு கடையாக சென்று ஆய்வு செய்து மறைமுகமாக கடை உரிமையாளர்கள் வைத்திருந்த சுமார் 200 கிலோ பிளாஸ்டிக் பொருட்களை கைப்பற்றினர். மேலும் பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட கடை உரிமையாளர்களுக்கு ரூபாய் 20,000 அபராதம் விதித்தனர்.
எல்லாமே அந்த குடோன்ல ஒட்டுமொத்தமாகவே அவங்க அதே ஒரு கடை ஒரு வீடு.
அண்ணே, ஒரு அண்ணன் வந்திருக்காங்க. அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அமைதி, இந்த இருங்க.
யார் ஒன்றுனாத்தான் அப்பதான் எல்லாத்தையும் பார்த்துட்டு.
அம்மா.
கெட்ட பேர் யாரும் வாங்க மாட்டாங்க. ஆள் இல்லாம கெட்ட பேர் வாங்கினாத்தான் அது.
அவங்க
நிறைய இருக்குல்ல, அதனால கொஞ்சமா குறைச்சு வெட்ட முடியும்.
சொல்லுங்க. Tamil madam.
நீங்க வேலை பார்த்துட்டீங்களா?
No madam, no. இந்த கூப்பிட்றேன், எஸ்ஐ சார் கூப்பிட்றேன்.
என்ன மேடம்? உள்ள இருக்காங்களா? போதுமா?